இழந்து போன பெலன். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும். நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி எட்டு. தன் பலத்தை இழந்து போன சிம்சோன் தேவனிடத்தில் கதறி ஜெபித்த ஜெபம் இது. இழந்து போனதை தேடி ரட்சிக்க வருகிற தேவனை பார்த்து கதறின சிம்சோனின் கூக்குரல்தான் இது. இழந்து போன சந்தர்ப்பங்களை எண்ணி கலங்கி கண்ணீரோடு ஜெபித்தான். இழந்து போன நேரங்களையும் தருணங்களையும் காலங்களையும் திரும்ப பெற்றுக்கொள்வது எப்படி? சிம்சோன் தேவனை விட்டு தூரமாய்ப் போன போது தேவனோடு தான் கொண்டிருந்த ஐக்கியத்தை இழந்தான். தன் உற்றார் உறவினரை இழந்தான். பலத்தை இழந்தான். தான் பிடிபட்ட போதோ கண்களை இழந்தான். முடிவில் அந்தஸ்து மரியாதையெல்லாம் இழந்தான். இனி இழப்பதற்கு ஏதுமில்லை என்ற நிலைக்கு வந்தான். என்றாலும் அவனுக்குள் ஒரு நம்பிக்கை இருந்தது. எல்லாவற்றையும் இழந்த நேரத்திலும் கூட ஜெபிக்கிற கிருபையை அவன் இழந்துவிடவில்லை. கர்த்தரை நோக்கி பார்க்கிற சந்தர்ப்பத்தை அவன் இழந்துவிடவில்லை. இழந்து போன பலனை திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி தேவனை நோக்கி ஒரு உருக்கமான ஜெபம் செய்தான். கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும் என்று ஜெபித்தான். நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி எட்டு. மிகவும் பரிதாபமான ஒரு ஜெபம் இது. வேதத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் உள்ளம் உடைந்து ஜெபித்திருந்த போதிலும் இந்த ஜெபம் மற்ற ஜெபங்களை பார்க்கிலும் மிகவும் மனவேதனையை வெளிப்படுத்துகிறதாயிருக்கிறது. இந்த காட்சியை சற்று சிந்தித்து பாருங்கள். தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டாரா? இழந்து போன அவன் பலத்தை திரும்ப கொடுத்தாரா? ஆம், தேவன் அவனை பலப்படுத்தவே பலப்படுத்தினார். இழந்து போன பலன் மீண்டும் அவனுக்குள் வந்தது. அவன் தன் கைகளினால் அந்த வீட்டை தாங்கி நின்ற இரண்டு தூண்களை பிடித்து பலமாய் அசைத்த போது அந்த வீடு அப்படியே இடிந்து விழுந்தது. நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி ஒன்பது முப்பது. இந்த புதிய ஆண்டிலே நீங்கள் இழந்து போனதை திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி கர்த்தரிடத்தில் மன்றாடி கேளுங்கள். காலம் கடப்பதற்கு முன்பு தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். கிருபையின் தருணங்கள் கடந்து போக நீங்கள் அனுமதித்து விட்டீர்களேயானால் இழந்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. புத்தியில்லாத கன்னிகைகள் கிருபையின் காலத்தில் தீவட்டிக்கு எண்ணெய் சேர்க்க அலட்சியமாய் இருந்துவிட்டபடியினாலே பின்பு மணவாளனை சந்திக்கும் பாக்கியத்தை இழந்து போனார்கள். கதவை தட்டியும் அவர்களுக்கு திறக்கப்படவில்லை. தெய்வ பிள்ளைகளே, இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டு விடாதேயுங்கள். தேவனுடைய கிருபையை இழந்து விடாதேயுங்கள்.